குறிப்பாக சஜித் பிரேமதாசா அவர்களுக்கு ஆதரவை தொடர்பது ஆதரவு அளிப்பது தொடர்ந்து அவர்கள் கருத்துக்களை கொண்டிருந்தார்கள் அந்த ஆறு பேரிலே ஐந்து பேர் அந்த கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள் ஒரு அறிக்கையும் எழுதப்பட்டிருந்தால் அந்த அறிக்கையிலே ஏற்கனவே எடுக்கப்பட்ட தீர்மானத்தின்படி அது சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு அளிப்பதாக மத்திய குழுவிலே கடந்த முதலாம் தேதி எடுக்கப்பட்ட தீர்மானம் பிழை என்று நான் எடுத்து மூலமாகவும் வழங்கியிருக்கிறேன் காரணம் நான் அந்த நேரம் மக்கள் தெரிவு செய்யப்பட்ட ஒரு தலைவராக நான் எழுத்து மூலம் வழங்கித்தான் பிரித்தானியா சென்றிருந்தேன் ஆறாம் தேதி நான் திரும்புவேன் ஏழாம் தேதி வரையும் கூட்டங்கள் எதையும் வைக்க வேண்டாம் அப்படி கூட்டங்கள் கூட்டங்கள் வைத்தாலும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படாது என்று பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் அவர்கள் எனக்கு உறுதிமொழி தந்திருந்தார் இருபத்தாறாம் தேதி நான் தலைவர் மாவை சிவநாத ராஜா அவர்களை தற்போதைய தலைவரை சந்தித்து பேசிய சொன்னார் தீர்மானங்கள் எதுவும் நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம் ஆனால் சில விடயங்கள் தொடர்பாக பேச இருக்கிறோம் என்று அவையற்றையெல்லாம் தாண்டி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு பதினெட்டாம் தேதி மத்திய குழு கூட்டத்திலே ஆறு பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டு அந்த குழு கூட கூடி தீர்மானம் எடுக்காத நிலையில் மத்திய குழுவில் அவசர அவசரமாக யாருடைய தேவைக்காக ஒரு தீர்மானத்தை எடுத்தார்களோ சஜித் பிரேமதாசாவுக்காக தீர்மானத்தை எடுத்தார்கள் எடுத்த பிற்பாடும் நான் கடிதம் மூலம் எழுதியிருந்தேன் இது ஒரு கூறுணர்வெற்ற தெளிவா தெளிவற்ற ஒரு முடிவு ஆகவே இதனை நான் எதிர்க்கிறேன் என்னை பொறுத்தவரை நான் கடந்த மூன்று மாதங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக இந்த மக்களின் திரட்சி தமிழர்களுடைய தேசிய திரட்சியை கொண்டு வருவதற்கும் தமிழ் மக்களுடைய தேசிய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலும் நாங்கள் ஒரு பொது வேட்பாளருக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும் ஒரு பொது வேட்பாளரை ஏன் நிறுத்த வேண்டும் என்பதில் நான் மிக தெளிவான எண்ணங்களை கொண்டிருந்தேன் அதனை இப்பொழுதும் கொண்டிருக்கிறேன் அதற்காக நான் இன்றும் கூட்டத்திலே அதனை வலியுறுத்தி அவர்களோடு சேர்ந்து நான் சொன்னேன் என்னுடைய கருத்து எதிரானது என்பதை பதிவு செய்யுங்கள் ஸ்ரீதரன் இதனை ஏற்கவில்லை அவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவாக இல்லை என்பதை நான் சஜித் பிரேமதாசா மட்டுமல்ல அவர் ரணில் விக்ரமசிங்க சஜித் பிரேமதாசா அனுகு குமார் சநாயக்கா ஆகிய தென்னிலங்கையினுடைய வேட்பாளர்கள் யாருக்கும் முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களில் அவர் தன்னுடைய பொது வேட்பாளருக்கு மட்டும்தான் ஆதரவாக இருக்கிறார் என்பதை பதிவு செய்யுங்கள் என்று குறிப்பிட்டு நான் அந்த கூட்டத்தில் இருந்து நான் என்னுடைய நேரம் முடிய புறப்பட்டிருக்கேன் சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கத் தவறாதீர்கள் முக்கிய செய்திகள் காணொளி தொப்புகள் நேர்காடல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது சிஎம்ஆர் யூடியூப் சேனல் சிஎம்ஆர் என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலித் தொப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள் அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்